6 லட்சம் ரூபாய் நிதி எங்களோட காணொலியை பார்த்த உடனேயே எங்களுக்கு போட்டிருக்கணும். ஆறுன்னு பார்த்தீங்கன்னா தமிழர் வர்த்தக சங்கம் பிரான்ஸ் நாட்டில் இருக்கின்றது. தமிழர் வர்த்தக சங்கத்திலிருந்து இந்த பண நிதியுதவி வந்து எனக்கு வந்து கிடைச்சிருக்குது. அதாவது நாங்கள் கடனுக்கு சாமான் வாங்குறோம். கிட்டத்தட்ட 11,42,000 ரூபா கிட்ட ஏற்கனவே நாங்கள் 80 குடும்பங்களுக்கான உணவுப் பொதிகள் வந்து எடுத்து நாங்கள் நிறைய நிவாரணம் வந்து அதிகரித்து கொண்டு வர்றதால, ஆட்கள் வந்து தொகை கூடிக்கொண்டிருக்கிறதால, ஸோ நாங்கள் 300 ஆக்கி நாங்கள் அந்த 80 அது நாங்கள் 300 அந்த கிங் ஸ்டோரில் வந்து எங்களுக்கு வந்து கடன் தாரம், நீங்கள் நிதி சேர்ந்த அப்புறம் தாங்கன்னு சொன்னவையில் அந்த காணொலியை நான் போட்டிருந்தேன். அந்த காணொலியை பார்த்த உடனேயே தமிழர் வர்த்தக சங்கத்தில் இருந்த, அதாவது பிரான்ஸ் தமிழர் வர்த்தக சங்கத்தில் உள்ள பொருளாளர் எனக்கு தொடர்பு மேற்கொண்டு என் மீது ஒரு நம்பிக்கையை வைத்து இந்த பணத்தொகையை அனுப்பியிருக்கிறார். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது பார்த்தீங்கன்னா தமிழர் வர்த்தக சங்கம் வந்து பிரான்ஸ் நாட்டில் இருக்கின்ற தமிழர் வர்த்தக சங்கம் வந்து பல மாவட்டங்களுக்கு இந்த அனர்த்த நேரத்தில் பல பேரூடாக இந்த உதவிகளை செஞ்சு கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பல கோடிக்கணக்கான நிதிகளை வந்து ஒதுக்கி அவங்க செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதோட என்னுடைய பிரதேசம், அதாவது யாழ்ப்பாணம், இங்கே வடமராட்சி கரவெட்டிக்குட்பட்ட பிரதேசத்துக்கு வந்து என்னில் ஒரு நம்பிக்கையை வைத்து எனக்காக மக்களுக்காக இந்த உதவியை செய்கிறதுக்கு முன் வந்திருக்கணும். இன்னும் பல பல உதவிகளை என்னூடாக செய்வதாக அவர் வந்து முன் வந்திருக்கணும். இந்த சேவையை செய்த எங்களுடைய தமிழர் வர்த்தக சங்கம் பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற நிறுவனத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் மேலும் பல சேவைகளை செய்யணும் என்று சொல்லிட்டு மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கோணண்ணாவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.